போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவண் அரசில் குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் பிரதமர் பற்றி பார்த்துட்டு மக்களவை, மாநிலங்களவை, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நடுவண் அரசு முடிஞ்சிருச்சு. ஒரு ஓரலாக ஒரு ஓவர்வியூ வந்து கிடைக்கும், எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா, பிரதமர் பார்க்கலாமா? பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கேருந்து எடுத்திருப்பாங்க ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலேருந்து இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். யாரோட பதவி, பிரதமரோட பதவி எங்கேருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலமைப்பு ஜன அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமரோட பதவி. அடுத்தது விதி எழுபத்தெட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரதம அமைச்சரோட கடமையை பற்றி சொல்றதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி எழுபத்தி எட்டு. எழுபத்தெட்டு என்னப்பா பிரதம அமைச்சரோட கடமையை பற்றி சொல்றது. விதி எழுபத்தி ஏழு கமா ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் நடுவண் அரசு அமைச்சர் ஒரு அமைச்சரவை குழு வந்து இருக்கும். நாட்டின் நாட்டின் உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்க? பிரதமர் அவர்களை சொல்லுவாங்க. நாட்டின் உண்மையான தலைவர். சரி, பிரதமரை பற்றி உங்களுக்கே தெரியும். மக்களவையில பெரும்பான்மை பெற்ற கட்சியோட தலைவராக தான் யார் அமை நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதம பிரதமரை வந்து நியமிப்பாங்க. யார் நியமிப்பாங்க? பிரதமரை நியமிக்கிறது வந்து குடியரசுத் தலைவர்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஓகேவா? எழுபத்தெட்டு தான் பிரதமரோட கடமையை பற்றி சொல்றது. ஓகே, அவர் என்னென்னலாம் பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியும். அமைச்சர்கள் நிலையை வந்து அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை வந்து ஒதுக்கீடு பண்ணுவார் பிரதமர். அதுக்கப்புறம் அவர் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தோட தேதி, நிகழ்ச்சி நிரல் குறித்து முடிவு செய்வார். கேபினெட் அமைச்சர் கூட்டம் நடைபெறாத போது பிரதம அமைச்சர் என்ன பண்ணுவார்? தன்னோட மூத்த சகாக்களை ரெண்டு அல்லது மூணு பேர் வந்து கலந்து ஆலோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. பல்வேறு துறைகளை வந்து மேற்பார்வையிடுவார். யாரு? பிரதமர். குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ணுவார்? அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுறதா யாரு? பிரதமர் அவர்கள். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்களுக்கும் பாலமாக செயல்படுறது யாரு? குடியரசுத் தலைவர். நாட்டின் உண்மையான தலைவர் தான் யாரு? குடியரசுத் தலைவர். சரியா? சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அடிசார நாடுகளோட உச்சி மாநாடு, சார்க் நாடுகள் மாநாடு ஆகியவற்றில் என்ன பண்ணுவார்னா இந்திய நாட்டின் பிரதிநிதியாக பிரதமர் வந்து பங்கு கொள்வார். சரியா? இதெல்லாமே உங்களுக்கே தெரியும். இது படிச்சிட்டிங்க அப்படின்னா பிரதமர் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்திய நாடாளுமன்றம் வந்து பார்க்கலாம். இந்திய நாடாளுமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நடுவண் அரசுல சட்டம் இயற்றும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. சரியா? இது வந்து மூணு பகுதிகளாக வந்து இருக்கும். ஒன்று வந்து குடியரசுத் தலைவர், இன்னொன்று வந்து ராஜ்யசபா, இன்னொன்று வந்து லோக்சபா அப்படின்னு சொல்லி மூணு பகுதிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தாச்சு, துணை குடியரசுத் தலைவர் பார்த்தாச்சு, பிரதமர் வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்திய நாடாளுமன்றத்தில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை. சரியா? மக்களவைன்னு என்னப்பா சொல்லுவாங்க? ராஜ்யசபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாரி, மாநிலங்களவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபான்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்களவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா. சரியா? மேலவை மக்களவை அப்படின்னா கீழவை. மக்களவைனா என்னப்பா? கீழவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கீ பாயிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேத்துக்கும் கம்பேர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா மறக்கவே மறக்காது. மாநிலங்களவைனா ராஜ்யசபா மேலவைன்னு சொல்லி சொல்லுவாங்க, மக்களவைனா கீழவை லோக்சபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இதில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அதில் பாருங்க, இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. சரியா? எதால தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுல பன்னெண்டு பேர்த்த கலை, இலக்கியம், சமூக சேவையை சேர்ந்தவங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுறாங்க. இப்போ இரநூத்தி முப்பத்தி எட்டு ப்ளஸ் ஒரு பன்னெண்டு கூட்டினா நமக்கு வரணும் மொத்தம் இரநூத்தம்பது உறுப்பினர்கள். இந்த இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் எப்படி நியமிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அதே மக்களவை எடுத்துக்கோங்க. அதிகபட்சமாக மக்களவையில் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து இருக்கலாம். சரியா? இப்போ எவ்வளோ இருக்காங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர். இந்த ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்களில் பாருங்க, ஐநூற்றி முப்பது பேர் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும், பதிமூணு பேர் யூனியன் பிரதேச உறுப்பினர்கள், அதுக்கப்புறம் ரெண்டு பேர் ஆங்கிலோ சமூகத்தை சேர்ந்தவங்க. மொத்தம் எத்தனை பேர் வருவாங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர். சரியா? மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர். அதில் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது இங்கே பாருங்க, இவங்களோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட வயது ஓகேவா, இவங்களோட வயது அப்படின்னா முப்பத்தி அஞ்சு வயது. ஓகேவா? இவங்களோட வயது முப்பத்தி அஞ்சு. அதே மக்களவைக்கு இருபத்தி அஞ்சு வயசு இருந்தால் போதும். இது வந்து மாநிலங்களவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தர அவை, ஆறு வருஷம் இவங்களோட பதவிக்காலம். இதில் எப்படின்னா மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் ஓய்வு பெறுவாங்க. இவங்களோட வயது இரு முப்பத்தி அஞ்சு. இவங்களோட பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க. மக்களவையில் தான் என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா மாநிலங்களவையிலேருந்து பதினெட்டு உறுப்பினரும் மக்களவையிலேருந்து முப்பத்தொம்பது உறுப்பினரும். நிதி மசோதாவை எங்கே மட்டும் அறிமுகப்படுத்தப்பட முடியும்? மக்களவையில் மட்டும் தான் அறிமுகப்படுத்த முடியும். இதுதான்ப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். மக்களவைனா என்ன, மாநிலங்களவைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, மாநிலங்களவை ராஜ்யசபா மேலவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் இரநூத்தம்பது உறுப்பினர் இருப்பாங்க. அந்த இரநூத்தம்பது உறுப்பினர்களில் இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதில் மீதி பன்னெண்டு பேர் வந்து கலை இலக்கியம் சமூக சேவையை சேர்ந்தவங்கள பன்னெண்டு பேர்த்த யார் நியமனம் பண்ணுறாங்க? குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுறாங்க. அப்போ மொத்தம் இரநூத்தம்பது உறுப்பினர்கள். சரியா? மாநிலங்களவை அப்படின்னா ஒரு நிரந்தர அவை, அவங்களோட பதவி காலம் ஆறு வருஷம். அதுக்கப்புறம் உறுப்பினர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா மூணில் ஒரு பங்கு உறுப்பினர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஓய்வு பெறுறாங்க. அவங்களோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. மக்களவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து இருக்கலாம். இப்போ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள். அந்த ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா அதில் ஐநூற்றி முப்பது வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும், பதிமூணு உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசத்திலிருந்தும், ரெண்டு வந்து ஆங்கில சமூகத்தை சேர்ந்தவங்க. மொத்தம் எத்தனை? ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. உங்களோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு நிறைவடைஞ்சிருக்கணும். பதவிக்காலம் இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம், இவங்களுக்கு வந்து ஆறு வருஷம். நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கே கொண்டு வருவாங்க? மக்களவையில் தான் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நிதி மசோதா எங்கே அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னா மக்களவையில் மட்டும் தான் நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனைனா மாநிலங்களவைக்கு பதினெட்டு பேரும் மக்களவைக்கு முப்பத்தொன்பது பேரும். சரியா? அடுத்தது இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட விதியை பற்றி சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி எழுபத்தி ஆறு. ஓகேவா? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞராக யார் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? இவரை யார் வந்து பதவி நீக்கம் செய்யலாம்னா குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் வந்து செய்யலாம். இவரோட பதவி இல்லைன்னா இவரே தானே முன் வந்து என்ன பண்ணலாம், அவரோட பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து பதவியும் வந்து விலகலாம். யாரு? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். ஓகேவா? அடுத்தது இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இவருக்கு என்னென்ன உரிமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அனைத்து நீதிமன்றங்களையும் வழக்காடும் உரிமை வந்து யாருக்கு இருக்குது? இவருக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவை இருக்குல்லப்பா, ஒன்று ரெண்டு அவை இருக்கும். அந்த ரெண்டு அவையிலையும் செயல்முறைகளில் பேசுறதுக்கும் பங்கு கொள்வதற்கும் யாருக்கு உரிமை இருக்குது? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞருக்கு உரிமை வந்து இருக்குது.
அடுத்தது நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவையோட கூட்டத்திலோ அல்லது எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமை உரிமையின்றி உறுப்பினராக வாக்களிக்க உரிமை கிடையாது. ஆனால் உறுப்பினராக இடம்பெறுவார். யாரு? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். இதெல்லாமே புக்கில் வந்து இருக்கும். நான் சும்மா லைட்டாக ரிவிஷனுக்காக சொல்கிறேன். ரிவிஷன் இது படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். அடுத்தது நிதித்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிதித்துறை நிதித்துறை பற்றி நீங்களே படிச்சுப்பீங்க. நிதித்துறை என்னன்னா உச்சநீதிமன்றத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா நிதித்துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் தான் என்னப்பா? உச்சநீதிமன்றம். என்ன சொல்லுவாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி இருபத்தி எட்டு புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு அன்று துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்தின் மூலம் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. என்ன எதை தொடர்ந்து உருவாக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது எப்பன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு. சரியா? உச்ச நீதிமன்றத்தோட அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு தலைமை நீதிபதி எட்டு நீதிபதிகள் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு தலைமை நீதிபதி முப்பத்தி நாலு நீதிபதிகள் இருந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படின்னா ஒரு தலைமை நீதிபதி எட்டு நீதிபதிகள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு தலைமை நீதிபதி முப்பத்தி நாலு நீதிபதிகள் வந்து இருக்காங்க. இவங்களோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், பதவி வந்து வகிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி நீதிபதிகள் நியமனம் பண்ணுறாங்க, அவங்களுக்கான தகுதிகள் என்ன, இதெல்லாமே உங்களே புக்கில் படிச்சிங்கனாலே வந்து புரியும்பா. இவ்வளோ தான் நம்ம வந்து குடியரசுத் தலைவர் பார்த்தோம், துணை குடியரசுத் தலைவர் பார்த்தோம், பிரதமர் என்னன்னு பார்த்தோம், அந்த விதிகள்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்திய நாடாளுமன்றத்தில் மக்களவை என்ன, மாநிலங்களவை என்ன, அதுக்கப்புறம் இந்திய அரசோட தலைமை வழக்கறிஞர் வந்து பார்த்தோம், அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் பார்த்துட்டா நடுவண் அரசு வந்து முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கீ பாயிண்ட் எடுத்து வச்சிங்கன்னா இதுதான் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. நமக்கு வந்து விதியும் மறக்காமல் இருக்கும். மக்களவையில் எத்தனை பேர், மாநிலங்களவையில் எத்தனை பேர், புதுசாக படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.